Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தர் வழியே இல்லாத இடத்தில் வழியை வைத்திருக்கிறார், நம்புங்கள். ஆதார வசனம் யோபு 37ஆம் அதிகாரம் 5வது வசனம். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். 23வது வசனம், சர்வ வல்லவரை நாம் கண்டுபிடிக்க கூடாது. அவர் வல்லமையிலும் நியாயத்திலும் பெருத்தவர். அவர் மகா நீதிபரர், அவர் ஒடுக்க மாட்டார். சிருஷ்டிகரின் சிறந்த படைப்புகளை எப்பேற்பட்ட பரிசுத்தவானாக இருந்தாலும் சரி, மலையை பெயர்க்கத்தக்க விசுவாச உடையவனாக இருந்தாலும் சரி, ஆண்டவரின் பாதத்தையே இறுக பிடித்து கொண்டு விலகாதவனாக இருந்தாலும் சரி, அவனவனுக்கு எதை வெளிப்பாடாக கொடுக்க வேண்டுமோ அதை மட்டும்தான் தெரியப்படுத்துவார். வாழ்வின் முழு பகுதியும் அவர் காட்டுவதில்லை, சொல்லுவதில்லை. அன்றன்றுள்ள ஆகாரம் அவனவனுக்கு கொடுக்கப்படும் என்பது இதுதான். வனாந்திரத்தில் மன்னாவை எப்படி கொடுத்தார்? அப்படித்தான். இவைகளெல்லாம் எல்லா காலத்திற்கும் உள்ள மனிதர்களுக்கு எக்காலமும் பேசுகிற திருஷ்டாந்தங்கள். நம்முடைய சகல கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் வேதத்தில் பதில் உண்டு, பரிகாரமும் உண்டு, விடுதலையும் உண்டு. வேதத்திலிருந்து இல்லாத ஒன்றை இதோ நான் வெளியிலிருந்து ஒன்றை கற்றுக்கொண்டேன், பெற்றுக்கொண்டேன் என்று எவரும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் வேதத்தை முறையாக வாசித்து தியானிக்கவில்லை என்றுதான் பொருள். நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் உள்ளது. சங்கீதம் 31:15. நம்மை பற்றி உயர்ந்த திட்டங்கள், சிறந்த திட்டங்கள் வைத்துள்ளார். இதற்குண்டான வழிமுறைகளையும் ஏற்கனவே வகுத்துள்ளார். இதற்கு நாம் என்ன நினைக்கிறோம், எப்படி செயல்படுகிறோம் என்பதை பொறுத்து அவர் அந்த திட்டங்களை மாற்றிக்கொள்வதே இல்லை. மாறாக இதற்கு நாம் எந்த அளவில் அவரோடு ஒத்துழைக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், விசுவாசிக்கிறோம் என்பதை பொறுத்து காலங்கள் விரயமாகாமல் அவர் வைத்திருக்கிற உயர்ந்த வகுத்திருக்கிற சிறந்த வாழ்வை அனுபவிக்கலாம். உலகத்தில் உபத்திரம் உண்டு என்று தான் சொன்னார் யோவான் 16:33. இந்த உபத்திரவம் நம்மை அழிப்பதற்கல்ல, உருவாக்குவதற்கு, அடுத்த மேல்நிலைக்கு கொண்டு செல்ல. இது நாம் புரிந்து கொள்ளாததினால் பள்ளத்தாக்கு, உயர்ந்தமான மலை, முள் பாதை, ஆழியின் தண்ணீர் என்று வரும்போது சோர்ந்து போகிறோம். இவைகள் நம்மை அடுத்த நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய காரணிகள். ஏசாயா 43:2, 45:4 வாசித்து பாருங்கள். நாம் எந்த பாதையில் போனாலும் அவர் கூடவே வருகிறாரே. சங்கீதம் 91:11, 12 படி நம்மை தாங்குகிறாரே. எல்லாம் நமக்கு தெரியும் தான். ஆனாலும் சோர்வுற்று தளர்ந்து மேற்கொண்டு எழும்பி செயல்படாதபடி சாத்தானின் பொய்யை மெய்யென்று எண்ணுவதால் எதிராளியானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல நம்மை அழிக்கவே கூடவே வருகிறான். ஏதாவது வழி வாசல் கொஞ்சம் திறக்காதா, உள்ளே போய் வலையை விரிக்கலாம் என்று காத்திருக்கிறான், கூடவே வருகிறான். இதை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. சாத்தான் நம்முடைய காரியங்களை அக்கறை உள்ளவன் போல் தான் வருவான். ஆனால் அவன் தந்திரத்தை நாம் அறிந்திருத்தல் அவசியம். யோவான் 10:10. வாழ்வில் திடீரென்று ஒரு சரிவு, பள்ளத்தாக்கு, நஷ்டம், ஏமாற்றம் என்றவுடன் இதற்குண்டான காரணங்களையும் இனி எழும்பவே முடியாது என்ற சாத்தானின் பொய்யை நம்புகிறோம்.
வேதம் நம்மை எப்படி உற்சாகப்படுத்துகிறது என்றால், நமக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் தெரிந்த அனந்த ஞானம் கொண்டவர் நம்மோடு வருகிறார். எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக, நன்மைக்கு ஏதுவாக, லாபகரமாக மாற்றி தருவேன் என்று சொன்னவர் ரோமர் 8:28 படி நமது கரத்தை பிடித்திருக்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. மறக்காதே என்கிறது வேதம் உற்சாகப்படுத்துகிறது. ரோமர் 8:31 வாசியுங்கள். சாத்தான் அழிக்க திட்டம் வகுத்தால் அதே இடத்தில் தேவன் ஆக்க, உயிர்ப்பிக்க, உருவாக்க உயர்ந்த திட்டம் கொண்டுள்ளார். யோசேப்பை கொன்று போட சாத்தான் திட்டம் கொடுத்தான். அதே இடத்தில் தேவன் உயிரை காப்பாற்றி குழியில் போட மாற்றினார். பின் குழிக்குள்ளே இருந்து அழிந்து போகாமல் இஸ்மவேலரை விற்று போட தேவன் திட்டத்தை மாற்றினார். யோசேப்பிற்கு தெரியுமா அடுத்து போத்திபார் வீட்டுக்கு போக போகிறோம் என்று? தெரியாது. அவனுக்கு ஒன்றில் உறுதியாயிருந்தான், என் தேவன் என்னோடே இருக்கிறார், தரிசனம் கொடுத்தவர் என்னை பாதியிலே அழிக்க மாட்டார். ஆகவே எந்த இடத்தில் வைத்தாலும் எந்த வேலை கொடுத்தாலும் கர்த்தர் பார்க்கிறார் என நிச்சயத்தில் செய்தான். ஆகவே வேதம் கூறுகிறது, கர்த்தர் யோசேப்போட இருந்தார். எங்க பார்த்தாலும் வாசிக்கலாம், கர்த்தர் யோசேப்போட இருந்தார் என்று. அங்கே அவர் பெயர் பொய் குற்றம் சாட்டி ஜெயிலில் போட்டு அழிக்க வேண்டும் என்று சாத்தான் ஒரு திட்டத்தை செயல்படுத்தினான். அதே இடத்தில் யாரும் கிரகிக்க முடியாத ஞானத்தை கொடுத்து தேவன் அவனை அரமனைக்கு கொண்டு வந்தார். அழிக்க பார்த்தவனை, கீழே போட பார்த்தவனை அரமனைக்கு கொண்டு வந்தார். இதான் கிரகிக்க முடியாத காரியம். மக்களே, என்ன வகை வகையாக சாத்தான் திட்டம் போட்டு உங்களை அழிக்க கவிழ்க்க பார்த்தாலும் அவன்தான் வெட்கப்பட்டு போவான். நீங்கள் தேவனுடைய பலத்த கரத்துக்குள் இருக்கிறீர்கள், நம்புங்கள். யாருமே கிரகிக்க முடியாத அற்புத திட்டத்தோடு வழி நடத்த உயர்த்த உங்களுடனே இருக்கிறார் கர்த்தர். 1 தெசலோனிக்கேயர் 5:18 படி எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். புரிந்ததோ புரியலையோ, நடக்குதோ நடக்கலையோ, சகலத்திற்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எதற்கு? அவருக்கு தெரியாமல் ஏது உங்கள் வாழ்வில் ஒன்றும் நடப்பதில்லை. இந்த கஷ்ட காலத்திற்கும் ஸ்தோத்திரம் என்று பழி செலுத்திக் கொண்டு ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன் என்று வாய்விட்டு சொல்லி அப்படியே நம்பி கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற திண்ணக்கத்துடன் எதையும் செய்யுங்கள், பேசுங்கள். யாரும் கிரகிக்க கூடாத அற்புத திட்டத்தை உங்கள் வாழ்வை செயல்படுத்த அனுமதியுங்கள். அதாவது அர்ப்பணத்தோடு அவரோடு இணைந்து கொள்ளுங்கள். இந்த உபத்திரவம் கொஞ்ச காலம், பின் அதிக கனம் மகிமை உங்களுக்கு வாழ்நாளெல்லாம் கொண்டு வரும். ஞானமாய் நடந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஏதும் புரியவில்லை, ஆனாலும் யோசேப்பிற்கு வழிகாட்டி கிரகிக்க முடியாத உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்த அழகு பார்த்தவர் அல்லவா நீர், பாரபட்சமற்ற தேவன் அல்லவா நீர், நீர் எங்களோடு இருக்கிறீர், அது போதும். உம்மோடு இணைந்து நடக்க, உங்களை எல்லாவற்றுக்கும் மகிமைப்படுத்த ஞானமும் பெலனும் தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.